ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு இன்று Dr kantharaj அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். பழங்கால திரைப்பட சுவாரஸ்யங்களோடு அவரை சந்திப்போம். வணக்கம் சார். திரைப்படத்துறையில எப்படி சார் அவங்க மிக பிரமாதமான ஒரு நடிகையாக கோலோச்சிட்டு இருந்தாங்களா? எப்படி உங்களுடைய அனுபவத்துல இருந்து?
ஒரு சாதாரண நடிகையாக தான் வந்தாங்க.
ம், ம்.
அதாவது தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க கன்னட படங்கள்லாம் நடிச்சிட்டாங்க.
ம்.
அவங்களுடைய முதல் படம்னு அவங்களா சொன்னது வந்து சின்ன தொக்கம்பைங்கிற ஒரு படம். அது ஒரு கன்னட படம்.
கன்னட படமா? ம்.
அதில் ஒரு டான்ஸராக தான் வர்றாங்க.
ஓ.
ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தாக்கா மன்மோஜின்னு ஒரு ஹிந்தி படத்தில் ஒரு டான்ஸராக ஆடியிருக்காங்க.
ஓ.
அதை இது போட்டிருக்காங்க.
சரி சரி.
அந்த படத்துலேயே ஒரு டான்ஸராக தான் வந்திருக்காங்க.
சரி சரி.
ஆக படிக்கிற காலத்துலேயே அவங்க சினிமாவுக்காக அவங்க படித்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற காலத்துலேருந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்கங்கிறது இப்போ தான் தெரியுது.
ஓ.
ஆனால் நான் அவங்க வரலாற்றத்தை இது பண்ணும்போது அவங்க வந்து பெரிய ராஜ குடும்பத்தில் இருந்ததா இது மாதிரிலாம் எல்லா நடிகைகளும் சொல்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
அவங்க குடும்பத்தை பொறுத்தவரையில் அவங்க வந்து எங்களுக்கு அறிமுகம் வந்து எப்படின்னாக்கா வெண்ணிற ஆடை, ஸ்ரீதர் எடுத்த வெண்ணிற ஆடை படம், சடன்லி லாஸ்ட் சம்மருங்கிற ஒரு ஆங்கில படத்தை தழுவி எடுத்த படம் அது.
ம். ஓ.
அந்த படத்தில் அவங்களுடைய பாத்திரம் அதுதான் தமிழ் பட உலகத்தில் அவங்க வந்து பிரமாதமாக ஜொலிக்க ஆரம்பிச்சது அந்த படம் தான்.
ஓ, சரி சார்.
அதில் அவங்க பூந்து விளையாடி இருந்தாங்க.
ஓ.
அதாவது அந்த சமயத்தில் 60களில் ரெண்டு நடிகைகள் அடுத்தடுத்து வந்தாங்க.
ம். ம்.
ஒன்று KR Vijaya, இன்னொன்று ஜெயலலிதா.
ம். ம்.
KR Vijaya முன்னாடி வந்துட்டாங்க, அடுத்தது ஜெயலலிதா. கற்பகங்கிற படத்தில் KR Vijaya வந்தாங்க.
ஆமா. ம்.
குடும்ப பாங்கான ஒரு கதாநாயகியா உள்ள வந்தாங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு இருந்த இளைஞர்கள், எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் என்னன்னாக்கா, மனைவின்னு ஒருத்தர் இருந்தா இவங்க மாதிரி தான் இருக்கணும், KR Vijaya மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறது அன்னைக்கு இருந்த இது.
ஓ. KR Vijaya மாதிரி. ஓ, சரி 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 சரி.
அது ஒரு வருஷம் கழிச்சு வெண்ணிற ஆடையில இந்த பொண்ணு வருது.
ம். ம். ம்.
நீ என்பது என்ன, நான் என்பது என்ன, என் நினைவு என்பது என்ன என்னன்னு ஒரு பாட்டு.
ம்.
அதுல அந்த அன்னைக்கு இருந்த இதுல வந்து அது ஒரு மிக கவர்ச்சியான உடை.
ஓ.
ஜீன்ஸ் ட்ரெஸ்ஸில் ஒரு பனியனை போட்டுக்கிட்டு ஆடுவாங்க, கையில்லாத பனியன்.
ம். ம். ம்.
அந்த பாட்டில் எல்லா ஈஸ்வரியும் MS Viswanathan இசையும் பூந்து விளையாடி இருப்பாங்க.
ம்.
அந்த எல்லா ஈஸ்வரியும்னா இப்படிதான் பாடியிருப்பாங்கன்றது அந்த ஆஹா ஆஹா நல்லா இது பண்ணி ஒரு மனநிலை இழந்த பெண் பாடுற பாட்டு.
ம். ம்.
அதுக்கு இந்த பெண் ஆடின ஆட்டம் அப்படியே
ம். ம்.
KR விஜயாவுக்கு என்ன ஒரு இளைஞர்கள் மத்தியில் என்ன ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சோ அதே அளவு ஈர்ப்பு இந்த பெண்ணுக்கு வந்து.
ம். ம். ம்.
ரெண்டு பேரும் அன்னைக்கு வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டட் குவீன்ஸாக மாறினாங்க.
ஓ. ஓ. ஓ.
ரெண்டு பேரும் வந்து அன்னைக்கு இருந்த இளைஞர் ஹீரோக்களுக்கு கதாநாயகிகளாக வந்தாங்க. அப்போ வந்து சிவாஜி எல்லாம் பெருசா வந்துகிட்டு இருக்காரு, பெருசா இருக்காரு.
ம். ம். ம்.
சாவித்திரி சிவாஜி, எம்ஜிஆர் சரோஜா தேவி, இதுதான் நமக்கு வந்து அன்னைக்கு இருந்த கதாநாயகிகள்.
ம். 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 ம்.
வேற வழியே கிடையாது.
நீங்கள் படத்துக்கு போனீங்கன்னா சிவாஜி படத்தில் பிரச்சனை என்னன்னாக்கா, படம் டைட்டில் போட்ட 10வது நிமிஷமாக அவர் அழுவ ஆரம்பிச்சிருவார்.
ஓ!
அவர் கதைகள் அதுதான்.
சரி, சரி, சரி.
எம்ஜிஆரை பொறுத்தவரையிலும் 10வது நிமிஷமே கதாநாயகிட்ட கோடீஸ்வர கதாநாயகி ஏற்று நிற்கிறது தான் அவருடைய ரோல்.
சரி, சரி, சரி.
அது இப்போ வேற பார்க்கவே முடியாது. பாட்டுகளை வச்சு தான் படங்களை வித்தியாசப்படுத்திக்க முடியும். சிவாஜி படங்கள்லையாவது சில நடிப்புக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். எம்ஜிஆர் படத்தில் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் தான்.
ம், ம், ம்.
அந்த நேரத்தில் இளமையாக 2 பேர் வந்தாங்க.
ம், ம், ம்.
அந்த நேரத்தில் இவங்களை எல்லாம் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கூடவே வர்ற நிலைமையில ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் போன்றவர்கள்லாம் வந்தாங்க.
ம், ம், ம்.
ஜெமினி கணேசன் இருந்தார். ஜெமினி கணேசன் வந்து ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி இருந்தார்.
ஆ.
சிவாஜி பார்த்து தலை சுத்துது, எம்ஜிஆர் பார்த்து தலை சுத்துது, ஜெமினி கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கொடுக்குற மாதிரி இருந்தார்.
ம், ம், ம்.
அந்த நேரத்தில் இந்த ரவிச்சந்திரன் ஜெய்சங்கர் வந்தது வந்து அவங்களும் ரொம்ப இளைஞர்களாக வந்தது.
ம், ம்.
சுருட்ட முடி இல்லாத இளைஞர்கள் 2 பேர்.
ம், ம், ம்.
கோடம்பாக்கன்னாலே சுருட்ட முடி இருக்கும்.
ம், ம், ம்.
அது இல்லாமல் வந்த 2 ஹீரோக்கள் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன்.
ஜெய்சங்கர்.
அப்போ தான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் அட நம்மளாட்டமே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி 2 பேர் வந்திருக்காங்கிறது. இதெல்லாம் இந்த ஜோடி சேர்ந்த போது ரொம்ப பெருசாக வந்தாங்க.
ம், ம்.
ஒரு 6-7 படம் வரலும் தான் ஜெயலலிதா அவங்களோடலாம் நடித்தாங்க. குமரி பெண்ணுங்கிற ஒரு படத்துல தான் ஜெயலலிதா அவருடைய மார்க்கெட்டே தூக்கிட்டு போச்சு.
ஓ! ம்.
அதில் வந்து ரவிச்சந்திரனும் ஜெயலலிதாவும் பிச்சு உதறிட்டாங்க.
ம், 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 ம்.
வித்தியாசமான படம். டிஎன் பாலுங்கிறவர் வந்து டைரக்ஷன்.
ம்.
அதில் பாட்டுகளும் சரி, எம்எஸ்வியினுடைய பாட்டுகளும் சரி, அதில் ஜெயலலிதா ஒரு அருமையான கவர்ச்சியாக வருவாங்க.
ம், ம், ம்.
அதே சமயத்தில் ரவிச்சந்திரனுடைய ஸ்டண்ட் சீன்ஸ் வந்து அதில் தான் முதல் முறையாக கராத்தே ஃபைட்டெல்லாம் அவங்க பிரமாதமாக நின்னாங்க.
ஓ!
நின்ன போது எங்கேயோ போயிட்டாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் நான் ஒரு படம் வந்து கலர் படம், அதில் ரவிச்சந்திரன் ஜெயலலிதாவும் எங்கேயோ போயிட்டாங்க, பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
ம், ம். ம். ம்.
அந்த நேரத்தில் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஜெயலலிதாவை உள்ள போட்டாங்க.
எம்ஜிஆர் அவர்களோட. ம், ம்.
அதுக்கு முன்னாடியே சிவாஜியோட ஒரு படத்தில் அவங்கள புக் பண்ணாங்க.
ம்.
அது ஸ்ரீதர் தான் எடுக்கிறார் அந்த படத்தை. காலமெல்லாம் காத்திருப்பேன்ற பேரில் எடுக்கிறாரு. ஜெயலலிதா ஹீரோயின்.
ம்.
எம்ஜிஆர் அதை தடுத்து
ஓ!
தன்னுடைய படத்துக்கு கொண்டு ஆயிரத்தில் ஒருவனில் போட்டு இது பண்ணிட்டாரு.
இல்ல எதனால அப்படி?
அதெல்லாம் கேட்கக்கூடாது அங்கிறது அந்த அந்த படத்தில் அந்த அம்மா விலக்கிட்டு இதுக்கு வந்துருச்சு.
ஓ! சரி. ம், ம், ம்.
அந்த காலமெல்லாம் காத்திருப்பேனுங்கிற படம் ஊட்டி உரை உறவுங்கிற பேரில் KR Vijaya வச்சு எடுத்துட்டாங்க.
ம், ம், ம்.
அது மாதிரி வந்தது. ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடி பிரமாதமாக எடுபட்டுச்சு, பிரமாதமாக எடுபட்டுச்சு.
ம், ம், ம்.
அதை ஒட்டி அடுத்தாப்படி வந்த கலர் படம், அப்போ தான் கலர் படங்கள்லாம் வர ஆரம்பிச்சா சீசன். அதுக்கு அடுத்தாப்படி வந்த பறக்கும் பாவையில் வந்து அவருடைய பழைய ஜோடியான சரோஜா தேவியை போட்டு எடுத்தார்.
ம்.
இந்த ஜோடியை பார்த்த பிறகு சரோஜா தேவியை ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு மனசு வரல.
ஓ! ஓ! ஓ!
படம் கொஞ்சம் இதாக தகராறாச்சு.
இல்ல இவங்க பெரிய ஜோடியாக பேசப்பட்ட ஆரம்பிச்சு.
அதனுடைய விளைவு தான் அதை விட பிரமாதமாக எடுக்கப்பட்ட அன்பேவா படத்தில் வந்து சரோஜா தேவி இருந்தபோது ஜெயலலிதா போட்டிருக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே வந்தது.
ஓ!
அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சரோஜாதேவி ஓரம் கட்டிட்டு ஜெயலலிதா உள்ள வந்துட்டாங்க. சரோஜாதேவி போயிட்டாங்க.
ம். ம்.
சரோஜாதேவி அப்புறம் ஆனால் அதே சமயத்தில் சிவாஜி அவர்களோட அவங்க வந்து தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ தேவர் பிலிம்ஸ் படம் முகராசிங்கிற படத்தில், மகராசிங்கிற படம், இதெல்லாம் கவர்ச்சிக்கு உச்சம், கவர்ச்சியின் உச்சம்.
ம். ஓ! ம். ம்.
அது அந்த மகராசி படத்தில் பையா பையான்னு ஒரு டான்ஸ் இருக்கும், ரவிச்சந்திரன் அவங்களும் ஆடுவாங்க.
ம். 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 ம்.
அது வந்து ஆபாசத்தின் உச்சங்கிற மாதிரிலாம் அன்னைக்கு எழுதுனாங்க.
ஓ!
அது மாதிரிலாம் இருந்து வந்தது. அதனால கவர்ச்சி கன்னியாக இருந்தாங்க. அரச கட்டளைங்கிற பேரில் வந்து எம்ஜிஆருக்கு ஜோடியாக வரும்போது டைட்டில் அவரை போடும்போது சரோஜா, அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி கவர்ச்சி கன்னி ஜெயலலிதான்னு தான் டைட்டிலே போட்டாங்க.
ஓ!
ஆரம் வீரப்ப படம் அது அந்த மாதிரி தான் போட்டாங்க.
சரி, சரி, சரி.
அந்த மாதிரி கவர்ச்சியாக தான் வந்தாங்க.
சரி. சரி, சரி.
எம்ஜிஆருடைய ஜோடி.
ம். ம்.
மற்றபடி அவங்கக்கிட்ட நம்ம நடிப்பெல்லாம் எதிர்பார்த்துட்டு போகிறது.
சரி, சரி, சரி.
எம்ஜிஆருக்கு காதல் காட்சிகளில் வந்துட்டு அந்த இது பண்ணிட்டு போகிறது அதோட சரி.
ம். ம்.
அவருக்கு நடிப்புங்கிற வாய்ப்பெல்லாம் வந்ததுன்னா சில படங்கள்ல வந்தது. ஒரு முத்துச்சிப்பின்னு ஒரு படம், அதில் வந்து ஒரு பிரமாதமான ரோல் பண்ணாங்க.
ம். ம். ஓ! சரி.
ஜெய்சங்கர் தான் ஹீரோ, அது பண்ணாங்க.
ம். ம்.
மற்றபடி அவருங்க வந்து கவர்ச்சி நாயகியாக தான் வந்தாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் விட்டு விலகினதுக்கு பிறகுதான் சில குணச்சித்திர பாத்திரங்கள் அவங்க நடித்தாங்க. எடுபடல.
ம். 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 ம்.
எங்கிருந்தா வந்தாளுங்கிற படத்தில் அவங்க நடித்தாங்க. இதெல்லாம் அவார்டெலாம் வாங்கினாங்க.
ம்.
பட் அதெல்லாம் வந்து ஹிந்தி படத்தை அந்த கிலோனா படத்தை பார்த்தவங்களுக்கு ஜெயலலிதா பெருசாக பண்ண மாதிரி தெரியல.
ம். ம்.
நாங்கள் ஒரு பெரிய நடிகையாக அவங்களை இது பண்ணல, கவர்ச்சி நடிகையாக தான் நாங்கள் அவரை பார்த்துட்டோம் கடைசி எங்கள் காலத்தில்.
ஓ! சரி. ஓ! ஓ! ம்.
அவர் வந்து நடிப்பு திறமையை காட்டி அவர் வந்து கவர்ந்தாருங்கிறது ரொம்ப ரேர்.
சரி, சரி, சரி. சரி, சரி, சரி.
அவர் கவர்ச்சி காட்சிகளுக்கு அவங்க வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க.
ம்.
அப்படிதான் இருந்தாங்க. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சீரியஸ் ஆனாங்க.
ஓ! ஓ! ஓ!
அது வரல அவங்க வந்து கவர்ச்சி நாயகி.
சரி, சரி, சரி. இல்ல ம்.
அந்த கவர்ச்சி ராமன் தேடிய சீதைங்கிற படத்துல வந்து அவங்க கவர்ச்சியினுடைய உச்சத்துக்கு போனாங்க.
ம்.
6 வகையான மாறு வேஷத்துல வருவாங்க வந்து அது ஒவ்வொரு வேஷத்திலும் பயங்கரமான கவர்ச்சி.
ம். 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 ம்.
கவர்ச்சியின் உச்சத்துக்கு போனாங்க.
ம். ம்.
படம் ஃப்ளாப் ஆச்சு, ஓடலை.
ஓ! ஓடல.
அப்பதான் அந்த படத்தினுடைய தோல்விக்கு அப்புறம் தான் எம்ஜிஆர் வந்து தன்னுடைய ஜோடியை மாற்றணுங்கிற முடிவுக்கு போனார். அப்போ தான் உலகம் சுற்று வாலிபன் படத்தை அவர் எடுக்கிறாரு. மார்க்கெட் உழுவுது அவருக்கு.
ஓ! சரி.
எம்ஜிஆருடைய படங்கள் சரியாக போக மாட்டேங்குது, மார்க்கெட் உழுவுதுங்கிற சூழ்நிலையில தான் உலகம் சுற்று வாலிபன் படம் எடுக்கிறார்.
சரி, சரி, சரி.
சொந்த படம். 3 கதாநாயகிகள், ஜெயலலிதா ஒரு பொண்ணு, சந்திரகலா மெயின் ஹீரோயின், மஞ்சுளா ஒரு ஹீரோயின், லதா ஒரு ஹீரோயின்.
ம். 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 ம்.
இந்த அம்மா எவ்வளவோ போராடி பார்த்துச்சு. இது பண்ண டோக்கியோவுக்கே போயிட்டாங்க.
ம். ம். ஓ! சரி, சரி, சரி.
அவுட்டோர் ஷூட்டிங் அங்கே எடுக்கிறாங்க. அந்த உலக கண்காட்சி எக்ஸ்போ 17 நடக்குது, அங்கே எடுக்கிறாங்க ஷூட்டிங்.
ம். ம்.
இந்த அம்மா அங்கே போய் நிற்கிது ஷூட்டிங் நடக்கிற இடத்துல. எப்போது சொல்லு நான் சேர்ந்துக்கிறேன்.
ஜெயலலிதா.
சரி, சரி.
ஓடல அவர். அந்த உலகம் சுற்று வாலிபன் சூப்பர் ஹிட்டாக ஓடினதுக்கப்புறம் ஜெயலலிதாவுடைய ஜோடி முடிஞ்சு போச்சு. லதா மஞ்சுளா எல்லாம் வந்துட்டாங்க. மஞ்சுளா வச்சு படம் எடுத்தா மஞ்சுளா வந்து கான்ட்ராக்ட்ல இருந்து அந்தம்மா எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டு வெளியே போயிடுச்சு.
ஓ! சரி, சரி, சரி.
எம்ஜிஆர் எதிர்பார்க்கல அந்த இதை.
சரி, சரி.
அவங்க மைனராக இருந்தபோது போட்ட கான்ட்ராக்ட், அவங்க மேஜர் ஆன உடனே அந்த கான்ட்ராக்ட் செல்லாதுன்னு சொல்லி கோர்ட்டில் இது பண்ணி வெளியே போயிட்டாங்க.
ம், ம். இல்ல, இந்த இப்படி கான்ட்ராக்ட் போடுறது அந்த காலகட்டத்துல இருந்துட்டு இருந்ததா?
அந்த காலகட்டத்தில் போட்டு அதனால தான் எம்ஜிஆர் விட்டு அந்த மாதிரி வேற படங்களே நடிக்க முடியாத மாதிரி அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருந்தது.
சரி.
ஜெய்சங்கரோட அந்த மாதிரி நடிக்குது குலமா குணமாங்கிற படத்துல.
ம், ம்.
அப்படியே வந்தவர் ஸ்டுடியோவில் அப்படி வந்தவர் மஞ்சுளா அப்படி பார்த்தாரு.
ம்.
அந்த பொண்ணு நடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்படி கிராஸ் பண்ணி போகிறார். KS Gopalakrishnan தான் குலமா குணமா படத்தினுடைய டைரக்டர்.
ம்.
மஞ்சுளா கிட்ட போய் சொல்லிட்டாரு, முக்கால்வாசி நாளையிலேருந்து நீ இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு.
ம்.
அதே தான் நடந்தது.
ஓ!
மறுநாளே அந்த கம்பெனிக்கு போயாச்சு. இந்த படத்துலேருந்து அவர் ரோலில் வந்து வாணிஸ்ரீ நடித்தாங்க.
சரி, சரி, சரி.
இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள்.
சரி, சரி.
அதனால ஜெயலலிதா வந்து எங்க அவங்க சினிமா உலகில் இருந்தவர்களும் கவர்ச்சி நாயகியாக தான் இருந்தாங்க.
ம், ம், ம்.
குணச்சித்திர நடிகையாக நாங்கள் அவரை பார்க்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை.
ம். மிக்க நன்றி சார். மிக சுவாரஸ்யமான சினிமா விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். தொடர்ந்து நாம் இதை குறித்து பேசுவோம். நன்றி.